ஹாய், இன்றைக்கி நம்ம Keerthi Kitchenல புளிப்பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் கீறி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மின்னக்கீரை எடுத்திருக்கேன். இது நல்லா அலசிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கினோடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த கரைசலை சேர்த்து மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதித்து அந்த புளி பச்சை வாசனை போகட்டும். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வெல்லம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மின்னக்கீரை புளி பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.